ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் ஆனந்த பறிப்பு என்ற தலைப்பில் 8வது கன்னியில் தினைத்தனையும் அறிவறியா சிறியேன் என நினையாமல் சித்தியான அனைத்தும் என்வசமாக்கி அருளமுதம் எனக்களித்தான் அந்தோ அந்தோ என கன்னியை பதிவு செய்கின்றார். திணை என்பது கம்பு திணை. கம்பை விட சிறியது திணை எனும் தானியம். மிக மிகச் சிறியது. தேனும் தினைமாவும் சாப்பிட்டதாக கூறுவார்கள். அறிவு என்பது கொஞ்சம் கூட அல்லாத எனக்கு என தன்னை தாழ்த்தி கூறுகிறார் நம் பெருமான். காரணம், ஞான சமரச சுத்த சன்மார்க்க சங்க பெருவிண்ணப்பத்தில் அவ்வாலிப பருவம் தோன்றுவதற்கு முன்னரே எல்லா உயிர்களுக்கும் இன்ப தருவதற்கு அகத்தும் புறத்தும் விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி உண்மை கடவுள் ஒருவரே உள்ளார் என்கின்ற என்று அறிகின்ற மெய்யறிவை விளக்கு வைத்து அருளினீர் என்கின்றார்கள். இயற்கை உண்மை கடவுள் தன் பூரண அருளை வெளிப்படுத்தக்கூடிய காலம் கணிந்துவிட்டது. அதனால் வள்ளல் பெருமான் தாசா மார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம் கடந்ததாக மெய்யருள் உயப்பில் அடியனாக்கி பிள்ளையனாக்கி நேயனாக்கி அடிகளாக்கி கொண்டா என்னை அவலம் நீக்கே என 5097ஆம் பாடலிலும், அன்றே என்னை அடியனாக்கி ஆண்ட ஜோதியே அதன்பெண் பிள்ளையாக்கி அருள் இங்கு அளித்த ஜோதியே, நன்றே மீட்டும் நேயனாக்கி நயந்த ஜோதியே, நானும் நீயும் ஒன்றென்று உரைத்து நல்கு ஜோதியே என்று 5115ஆம் பாடலிலும் நம் பெருமான் பகர்கிறார். இறைவன் உலகம் தோன்றியது முதலே அன்றே, உலகம் தோன்றியது அன்றே அறம் உண்டானது. இதனை கடவுளார் அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாளி நீத்தல் அரிது என்பார் தெய்வப்புலவர். காலமும் நியதியும் காட்டி எவ்வரையும் தலைக்கச் செய்பவர் இயற்கை உண்மை கடவுள். ஆன்மீகம் படிப்படியாக வளர்ந்து இன்று முழுமை பெறுகிறது. இந்த காலத்தில் அவர் அருளால் நாம் பிறந்து இந்த பெருநெறி பற்றி நின்று இன்று இந்த பூரண அருளை பெற ஜீவகாருண்யம் தினசரி செய்து வரும் ஆன்மாக்கள் யாவும் இறைவனின் பரிபூரண அருளை பெற்ற அறமீதாத பக்குவ ஆன்மாக்கள். அந்த ஆன்மாக்கள் வணங்கத்தக்க ஆன்மாக்கள். அறிவு என்பது ஒளி, சூரியன் மறைந்தால் இருள், இது புறம். அகம் ஒரு குழந்தையை உண்டாக்கக்கூடிய உயிர் பொருள், விந்து ஒளிப்பொருள். இந்த ஒளிப்பொருளை காப்பாற்றி தவம் இயற்றி சாமீப சாரூப சாயுச்ச சாலோக பதவிகளை பெற்றனர். அதுபோல் விஞ்ஞான அறிவும் காற்றின் இயக்கம் வரை கண்டனர். ரேடியோ, தந்தி, தொலைதூர அலைபேசி என இயற்கை உண்மை கடவுள் எல்லா உயிரும் இன்பமாக வாழ திருவள்ளுவர் தேவர் மூலம் மண்ணுயிர் ஓம்பி வாழ்வார்க்கு இல் என்ப பிற அஞ்சும் வினை எனவும், ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவா ஆற்றன் பின் எனவும், ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும் எனவும், தன் ஊன் பெருக்க பிரதின் ஊன் உண்பான் இங்கனம் ஆளும் அருள் எனவும், கொல்லானை புலான் மறுத்தானை எல்லா உயிரும் கைகூப்பி தொழும் எனவும், உற்ற நோய் நோற்றல் உயிருக்கு உருகன் செய்யாமே அற்றே தவத்திற்கு உரு எனவும் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே கூறியும் இதனை கற்றோர் கற்றது மட்டுமன்றி 100% செயல்பாட்டுக்கு வரவில்லை. எனவே இயற்கை உண்மை கடவுள் சட்டம் ஒழுங்கு இயற்றுகிறார். அந்த சட்டம் அகவினம் புறவினம் என இயற்றி எல்லா உயிரும் நாம் படைத்தது, அதை நீ உண்டால் புறவினம், அதை கொல்லாமலும் உண்ணாமல் இருந்தால் அகவினம். ஆக நான் எல்லா உயிரிலும் உள்ளேன், நீ அதுபோல எல்லா உயிரையும் உன்னுயிராக பார்த்து அந்த உயிரின் முதல் துன்பமாகிய பசிப்பினியை நீ நீக்கினால் உனக்கு ஆற்றல் கூடும் என கூறியதோடு மட்டும் பெருமான் அல்லாமல் சத்திய தர்மசாலை நிறுவி செயல்படுத்தினார். இன்று 130 ஆண்டு ஆகியும் பெருநெறி சார்ந்த உலகம் முழுவதும் தர்மசாலை தூய்வின்றி அவரவர் நடத்தி ஏழைகள் பசியை போக்குகின்றார். இன்று விஞ்ஞானம் தொடு அளவுபேசிகள் உலகத்தில் எங்கே என்ன நடந்தாலும் பார்க்கலாம், கேட்கலாம். மெய்ஞானம் அன்று கோளாத நிறையினராய் குறிகுணங்கள் கண்டிடவும் கூடாத வண்ணம் மலை குகை முதலாமிடத்தில் ஊனாதி விடுத்து உயிர்ப்பை அடக்கி மனமடக்கி உரு பொறிகள் அடக்கி வரும் யுகங்கள் பல கோடி தூணாக அசைதென்று துரிய சதா நிலையிடத்தும் காணாத கல்வன் யாரு? அருட்பெருஞ்சோதிரைவர். அவரை நம் பெருமான் ஜீவதயவால் கண்டு கலந்து கனிந்து நாம் மேலேற வழி கூறுகிறார். சித்தியான அனைத்தும் நற்செயலால் நாம் செய்து நமக்கு கூடும் ஆற்றல் சக்தி, மனதின் செயல்பாடு, எண்ணம், நினைப்பு, செயல், இது கர்மா அல்லது விதி எனப்படும்.
இறைவனின் வேலை கல்லில் உள்ள தேரைவுக்கும் உணவளிப்பார். அவர் வேலையை நாம் செய்தால் நம் பிள்ளை நாம் சொன்னதை கேட்குது என சந்தோஷமடைவார். அப்பதான் கடையரில் கடையனையாக நாம் அவர் கருணை எனும் அருளை பெற முடியும். சர்க்குருநாதன் என்னையும் இரக்கம் தன்னையும் ஒன்றாகவே இருக்க இசைவித்து உலகில் நிலை பெற்று வாழ்வுற வருவிக்க உற்ற கருணை வள்ளல் நீ என்கின்றார். ஆக இறைவனுக்கு என்ன கருணை இருந்ததோ அதே கருணை பெருமானுக்கு இருந்தது. இரக்கம் என் உயிர் வேறில்லை, என்னை விட்டு இரக்கம் நீங்கள் என் உயிரும் நீங்கும் என்கின்றார். அப்போ நாம் பிற உயிரின் துன்பம் கண்டு உதவ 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 உனக்கு உபகார சக்தியால் மனவேதனையாகவும் மாற்றப்படும். மேலும் அடுத்த ஒரு துன்பம் கண்டு உயிர் அந்த அளவுக்கு ஆன்மா வாடுகிறது. நம் பெருமான் பசியினால் இழத்தே அம்மா தாயே பசி உயிர் போது என்று சோறு போடு தாயே என மான மரியாதையெல்லாம் விட்டு பாவி வயிற்றுக்கு பசிக்கையை போக்க இருதனை கொள்ளி எறும்பு போல் பரிதவித்து ஒரு வீடாக கேட்டு கேட்டும் பசி நீங்காத எவ்வித ஆதார ஏழையைக் கண்டு ஆன்மாய் துடியாய் துடித்து இறைவனிடம் கேட்கிறார். எந்த வகை செய்திடீர் கருணை எந்தாய் நீதான் இறங்குவையோ? அந்த வகையை நான் அறியேன், அறிவிப்பாரும் எனக்கில்லை. உண்மை பரம்பொருளே, என் உயிரை விட்டுவிடலாம் என்றால் உயிர் போக மாட்டேன் என்கிறது என பெருமான் திருவுள்ளம் கலங்கிய கலக்கம் உண்மை கடவுளால் தாங்க இயலவில்லை. இயற்கை உண்மையை வெளிப்படுத்துகிறார். உரைநடை பகுதி 353 8 சிற்சி நியாயம். அண்டத்தில் சிகரம் பகரம், பிண்டத்தில் அகரம் உகரம். என்னை அடைய நீ ஜீவகாருண்யம் செய் என்றார் பெருமான். 23/5/1867 தர்மசாலை நிறுவி கோடான கோடி ஏழையை பசியை போக்க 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 பர உபகார செயலால் இவருக்கு இவர் செய்த பலன் எதிர்பாராது செய்ததால் ஆற்றல் கூடியது. இந்த ஆற்றல் ஆன்ம ஒளியுடன் கூடினால் அவரால் செய்யக்கூடிய சில ஆற்றல்கள் கிடைக்கும். இந்த ஆன்ம ஒளியுடன் இறைவனின் அருள் சக்தி கூடினால் எல்லா ஆற்றலும் கைகூடணும். தன் உபகார செயலால் பெற்ற கர்மசக்தி, ஜீவகாருண்ய யோகத்தால் பெற்ற யோக சக்தி, ஜீவகாருண்ய யோகத்தால் பெற்ற ஆற்றல் அறிவுடன் கூட அறிவு எவ்வளவு அறிவு உள்ளதோ அந்த சக்தி, அந்த அருளுடன் அருள் ஒளி கூடியதால் ஞான சித்தி பெற்று ஆடூர் சித்திகள் 64 கோடியும் விளங்குகிறது ஐயாவுக்கு. மேலும் கூட்டூறு சித்திகள் கோடியும் விளங்குகிறது. அறிவுறு சித்திகள் அனந்த கோடிகளும் பெற்று கடவுள் அறிவாகி அண்டாண்டம் கடந்து செல்கிறது. எல்லா வல்ல சித்தியாவும் இறைவன் வழங்குகிறார். தன்னையும் தன்னருள் சக்தியின் வடிவையும் என்னையும் ஒன்றென இயற்றிய என் உண்மை கடவுளே என்கின்றார். சத்து என்பது ஒளி, சித்து என்பது ஆற்றல். ஆற்றலுடன் இந்த சித்து சேர்ந்தால் ஆனந்தம். இயற்கை உண்மை கடவுளாகிய சிகரம் ஒளி, தடையற்ற ஏக்கரமாகிய வகரம் காற்று. இவர் விளக்கம் பெற ஜீவகாருண்யம் செய்து ஆற்றல் கூடி உகரம் அகரமாகிய ஆன்ம அறிவுடன் கூடியதால் இன்பம். இறைவன் தானே வந்து கலந்ததால் பேரின்பம். பூரண அறிவு பெற்று கடந்தனது அறிவாம் கனகமேல் நடைசபு கனகமேல் நடை கடந்தனது அறிவாம் கனகமேல் சபை நடு நடம் திகழ்கின்ற மெய்ஞான ஆரமுதே என்கின்றார். இவர் அருந்திய அமுதம் உண்மை கடவுள் வழங்கியது. என்னை ஏறா நிலைமிசை ஏற்றியது தயவு. நாமும் தயவினால் தயாவண்ணம் மாறினால் நாமும் ஏறலாம், எந்த தடையும் இல்லை என ஐயாய் திருவாய் மலர்ந்து திருவார்த்தை அருளி சத்தியம் செய்து சொல்கின்றார். பாடுபட்டால் நிச்சயம் பலன் அடையலாம். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.